Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று பைசன் என்ற ஒரு திரைப்படத்தை குறித்து தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். படம் ஒரு வாரத்துக்கு மேலாயிடுச்சு. இன்னும் திரையரங்குகளில் கூட்டம் அலைமோதுகிறது. நம்மளுடைய முதல்வர் அவர்கள் படம் பார்த்துட்டு இயக்குனரையும் கதாநாயகனையும் கூப்பிட்டு பாராட்டி தெரிவிச்சிருக்காரு. அதே போல தான் திராவிடர் கழகத்தோட தலைவர் ஆசிரியர் ஐயா அவர்களும் படத்தை பார்த்துட்டு பாராட்டியிருக்காரு. அதே போல இன்னும் பல்வேறு கட்சி தலைவர்கள் எல்லாரும் இந்த படத்தை பார்த்துட்டு மாரி செல்வராஜை தூக்கி வச்சு தமிழ்நாட்டு மக்கள் கொண்டாடி தீர்க்கிறாங்க. அந்த அளவுக்கு அந்த படம் இருக்கு. அப்படி என்ன அந்த படத்துல அவர் கொடுத்திருக்காருன்னா, மாரி செல்வராஜை பொறுத்த வரைக்கும் அவரு முதல் படம் எடுத்த பரியேறும் பெருமாள் தொட்டு இந்த பைசன் படம் வரைக்குமே இது வரைக்கும் இருந்த திரைப்படங்களுக்காக விதிக்கப்பட்ட அந்த ஃபார்முலாஸை மாத்தி அவருக்குன்னு மாரி செல்வராஜுக்குன்னு ஒரு ஸ்டைலு, கதாநாயகன்களுக்காக கதை அமைச்சதை மாற்றி கதைக்காக கதாநாயகன்களை உருவாக்குற அந்த ஒரு விதிமுறையை அவருக்குன்னு ஒரு ஸ்டைலா வச்சு பண்ணிட்டு இருக்காரு. ஒரு படம் வர்த்தக ரீதியாக வெற்றி பெற வேண்டும் என்றால் அந்த படத்துக்கு ஹீரோ இன்ட்ரடியூசிங் இருக்கணும், நகைச்சுவை காட்சி இருக்கணும், கவர்ச்சி நடனம் இருக்கணும், ஒரு சோக பாடல் இருக்கணும், 3 4 காதல் பாடல் இருக்கணும், துள்ளலான பாடல் இருக்கணும். இப்படி ஒரு 4-5 பாடல்களை வச்சு நகைச்சுவை நடிகர்களை போட்டு எடுத்தா தான் அது கமர்ஷியல் ரீதியாக வெற்றி பெறும் என்பது அது பொதுவான நம்பிக்கை. அது சக்சஸ் படங்களும் இது வரைக்கும் அப்படிதான் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்படியெல்லாம் படம் எடுத்தா தான் மக்கள் போய் பார்ப்பாங்க, அப்பதான் அது வர்த்தக ரீதியாக வெற்றி பெறும் என்று இந்த ஃபார்முலாவை தான் எல்லா இயக்குநர்களும் இது வரைக்கும் பின்பற்றிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு சற்று மாறுதலாக வந்தவர் தான் இயக்குனர் வெற்றிமாறன், ப ரஞ்சித் போன்றவர்கள். அவர்களை தொடர்ந்து இன்னும் ஒருபடி அவர்களை விட என்னை பொறுத்த வரைக்கும் அவங்களை விட இன்னும் மேலாகவே மாரி செல்வராஜ் படம் அது படமாக இல்லாமல் அவருடைய ஒவ்வொரு படமும் அதுல இருக்கிறவங்களாம் நடிகராக நடிக்கல, அந்த கதாம்சமாக வாழ்ந்து காட்டியிருக்காங்க அப்படிதான் சொல்ல முடியும். அந்த மாதிரி இதுவரைக்கும் மாரி செல்வராஜ் எடுத்த படங்கள்லயே இந்த படம் ஒரு மிகப்பெரிய இந்த சமூக மாற்றத்திற்கான படமா கொடுத்திருக்காரு. அவருடைய ஒவ்வொரு படமும் அப்படித்தான் இருக்கும், சமூக மாற்றத்திற்கான படமாகத்தான் இருக்கும். ஆனால் இது ரொம்ப வலிமையானது. வலிமையானதுன்னா இது வரைக்கும் நம்ம சாதி கலவரங்களை கேள்விப்பட்டிருக்கோம். தீண்டாமைனா எப்படி இருக்கும், மக்களை மனிதர்களை இழிவுபடுத்துவது எப்படி இருக்கும், இதையெல்லாம் புத்தகங்கள் பார்த்து படிச்சிருப்போம், கேள்விப்பட்டிருப்போம், நமக்கு முன்னோர்கள் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அது இல்லாம திராவிட இயக்க கூட்டங்கள்ல, மேடைகள்ல, கருத்தரங்குகள்ல சொல்லி தீண்டாமை அந்த கொடுமை எப்படி இருக்கும் என்று சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் அதை ரொம்ப அழகாக, இப்போ ஒரு கபடி வீரன் இருக்கிறாரு, ஒரு குக்கிராமத்திலிருந்து ஒரு கபடி வீரன் வர்றாரு. அந்த கபடி வீரனுக்கு அந்த கிராமத்துக்குள்ள இருக்கிற அந்த விளையாட்டு குழுவிலேயே விளையாட வாய்ப்பு மறுக்கப்படுகிறது. ஒரு தாழ்த்த ஆதி திராவிட சமூகத்துல பிறந்ததுனாலையும், அதாவது அந்த ஊர்ல இருக்கக்கூடிய அந்த சாதிய ஏற்றத்தாழ்வுகள் ஒருவருடைய வாழ்க்கைய எப்படி வந்து அவங்க திறமைகள் மறுக்கப்படுகிறது என்பதை ரொம்ப அழகா காட்டியிருக்கிறாரு. அப்போ திறமை தனக்கான வாய்ப்புகள் மறுக்கப்படும் போது அந்த வாய்ப்புகளை மீண்டும் எப்படி பெறுறாங்க, அந்த வாய்ப்புகளை எப்படி அடையிறாங்க, அதுதான் இந்த கதை அம்சமா இருக்கு. அப்போ திறமையால யாராலையும் மாற்ற முடியாது, திருத்த முடியாது என்று சொன்ன அந்த சாதியவே வந்து நம்ம உடைச்சிட முடியும் அப்படின்னு இந்த படத்துல காட்டியிருக்காங்க. எத்தனை தடைகள் வந்தாலும், எத்தனை சோதனைகள் வந்தாலும், திறமை இருந்தாலும் அதை வந்து நம்ம வென்று காட்டிடலாம் அப்படின்ட்டு தான் இந்த படத்துல ரொம்ப அழகா காட்சிப்படுத்தியிருப்பாங்க. அதுல அந்த தென் மாவட்டங்கள்ல நடந்த அந்த சாதி கலவரம், சாதிய தீண்டாமை கொடுமைகள் எப்படி ஒரு மனிதனோட வாழ்க்கைய பாதிக்குது அப்படிங்கிறத ரொம்ப அழகா காட்டியிருப்பாரு. அது துருவ் விக்ரம் தான் நடிச்சிருப்பாரு. அந்த மன்னத்தி கணேசன் தான் உண்மையாலும் அந்த கபடி வீரர். அவர் தான் இந்தியாவுக்காக விளையாண்டி 1994 அர்ஜுனா விருது பெற்றாரு. அவருடைய அந்த வாழ்க்கை பின்புலத்தை அடிப்படையாக வச்சுதான் இந்த தென் மாவட்டங்கள்ல நடந்த அந்த சாதி பிரச்சனையை எப்படி இந்த இளைஞனோட வாழ்க்கை பாதிக்கப்படுது அப்படிங்கிறத ரொம்ப அழகா காட்சிப்படுத்தியிருப்பாரு. அதை வந்து துருவ் விக்ரம் வந்து ரொம்ப அழகா நடிச்சிருப்பாரு. அதுல வந்து அவர் பேர் வந்து வனத்தி கிட்டா அப்படின்ற பேர்ல நடிச்சிருப்பாரு. கடினமான உழைப்பு, பார்க்கும்போதே அப்பா இவ்வளோ உழைப்பா அப்படின்ட்டு. அதுல வந்து அவருக்கு எவ்வளவு அடிபட்டது, எத்தனை நாள் ஓய்வுல இருந்தாரு, என்ன எங்கெங்கெல்லாம் அடிபட்டது என்னன்னு சொல்லியே இருக்க முடியாது. அது அந்த அளவுக்கு அவர் உழைப்பு வந்து கடினமான உழைப்பை கொடுத்தாரு. நடிச்சு அவ்வளோ அருமையா, நடிப்பு என்றே தெரியாத அளவுக்கு வாழ்ந்து காட்டியிருக்காரு. அதே போலதான் அதுல நடிச்ச நடிகர் பசுபதி அப்பா கேரக்டர், அதாவது வனத்தி கிட்டாவோட அப்பா கேரக்டர்ல ரொம்ப அழகா நடிச்சிருப்பாரு. அதே போல அமீர், அவர் வந்து ஒரு அவர் காலகட்டத்துல இந்த படத்தை வந்து மாரி செல்வராஜ் படம் வரும்போதெல்லாம் விமர்சனங்கள் வருகிறது. என்ன விமர்சனம்னா, இவர் இப்படி படம் எடுத்து எடுத்து தான் தெரியாதவங்களுக்கெல்லாம் சாதி பிரச்சனைகளை பத்தி தூண்டி விடுறாரு, கலவரத்தை தூண்டி விடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு மாரி செல்வராஜ் குறித்து அது ஒரு பக்கம் வந்து அந்த இந்த கீழே மேலுன்ற அந்த அடுக்கு இப்படியே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதை ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க, இவர் இதே மாதிரி தான் படையெடுப்பாருன்னு. ஆனா நான் இப்ப என்னை போன்றவங்கெல்லாம் இன்னும் எனக்கு அடுத்த தலைமுறைகள்லாம் சாதி பிரச்சனை எப்படி இருக்குன்னே தெரியாத இருப்பாங்க. சாதி கலவரங்கள், எந்த மாதிரி சாதி பிரச்சனைகள் வந்தது, இந்த தீண்டாமை கொடுமைகள் எப்படி நடந்ததுன்னு தெரியாதவே இருப்பாங்க. இப்போ நான் இப்ப அந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் அது கண் முன்னால் காட்சிப்படுத்தப்பட்டது. இப்படியெல்லாம் கலவரம் நடந்திருக்குது, இப்படியெல்லாம் கொலை, சாதிக்காக மனிதர்களை கொல்றாங்க அப்படிங்கிறது அது பார்த்ததுக்கு அப்புறம் தான் அப்படி பிரமிப்பா இருக்கும். இப்படியெல்லாம் மனிதர்கள் இருந்திருப்பாங்களா? அப்ப அந்த காலத்துல வாழ்ந்த தலைவர்கள் பெரியார், அண்ணா, கலைஞர்லாம் எப்படியெல்லாம் இந்த சாதி ஆதிக்கத்தை எதிர்த்து களத்துல இறங்கி போராடி இருப்பாங்க, எப்படி இந்த மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு எவ்வளவு போராட்டங்களை அவங்க எதிர்கொண்டிருப்பாங்க அப்படின்னு நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. இந்த படத்துல ஒவ்வொருத்தரும் இந்த அதுல வந்து இவர் வசனம் சொல்லுவாரு, அமீருக்கு ராஜபாண்டியன் அப்படின்ற ஒரு கேரக்டர்ல அவர் வந்து நடிப்பாரு. அவர் ஒரு வசனம் சொல்லுவார், நம்ம எதுக்காக அவன் வந்து எனக்கு மேல நீ, எனக்கு கீழே தான் நீ அப்படிங்கிறதுக்காக நம்மளை வந்து இழிவுபடுத்திக்கிட்டு அவமானப்படுத்திட்டு இருக்கான், நான் அனைவரும் சமம்தான் அப்படிங்கிறதுக்காக வேற வழி இல்லாம கத்தியை எடுத்தேன். அடுத்த தலைமுறை நான் எதுக்காக கத்தி எடுத்தேங்கிறத தெரியாதவே பண்ணிவிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்திலேயே ஒரு டைலாக் வச்சிருப்பாரு. அது ஏறக்குறைய அந்த வசனமும் உண்மையானதும் தான். ஏன்னா நமக்கு முன்னாடி ஒரு நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி நம்ம அப்பா தாத்தா பாட்டிங்களுக்கெல்லாம் படிக்கக்கூடிய வாய்ப்பே இல்லாம போனது, மறுக்கப்பட்டது, படிக்க முடியாத சூழ்நிலை. இவனுக்கெல்லாம் படிக்கிறதுக்கெல்லாம் ஒரு தகுதி வேணும் அப்படின்னு சொன்ன சமூகம் அது. அப்படி இருக்கும்போது படிப்பு மறுக்கப்படும் போது அதுக்காக பல தலைவர்கள் போராடி உயிர் தியாகம் பண்ணி அந்த கல்வியை நமக்கு பெற்றுக் கொடுத்துருக்குறாங்க. இன்னைக்கு இருக்கிற தலைமுறை கிட்ட போய் கேட்டா ஏன் உங்க தாத்தா பாட்டி எல்லாம் படிக்கலன்னு சொல்லி கேட்டா வறுமைன்னு தான் சொல்லுவாங்க. கல்வி மறுக்கப்பட்டது அப்படிங்கிறதே அவங்களுக்கு புரியல. அப்போ இந்த மாதிரி படங்கள் மூலமாக ஏன் அடுத்த தலைமுறை இந்த மாதிரிலாம் நம்ம சமூகத்துல இருந்திருக்கா அப்படின்னு புரிஞ்சிக்க முடியுது. அது மட்டும் இல்ல, இந்த வனத்தி கிட்டான்ற அந்த கேரக்டர், துருவ் கேரக்டர் எப்பப்பெல்லாம் சோர்ந்து உழுவுறாரோ அப்போல்லாம் அவரு சோர்ந்து உழுவுறது மட்டும் இல்ல, தோல்வி அடைகிறாரோ அப்போல்லாம் மீண்டும் மீண்டும் அவர் வந்து எழுந்து நிற்பார். அவருடைய திறமையால அவர் அடைய வேண்டிய அந்த இலக்கை அடைவார். அப்போ திறமை இருந்தா இந்த மாதிரிலாம் தான் வெற்றி பெற முடியும். நம்ம வாழ்க்கையில சோதனைகள் அவமானங்கள் வருவது ரொம்ப மிக மிக இயல்பு. அப்போ இந்த இயல்பான ஒண்ண, இந்த சோதனையை எப்படி அதை வெற்றி கொள்ளணும்னா நம்ம திறமையால தான், சாதுரியமான திறமையால எதிர்கொள்ளணும் அப்படின்ட்டு இந்த ஒரு படம் மூலமாக 1,00,000 இளைஞர்களை சிலிர்த்தெழ செய்யும். இப்படிதான் நம்மளும் வாழ்க்கையில முன்னேறணுன்ற அந்த முன்மாதிரியை உருவாக்கும். இந்த படத்துல ரொம்ப அழகா அந்த இசையமைப்பாளர் காளமாடன் பாடல் இருக்கும்.
மாரி செல்வராஜ் படத்துல எப்பயுமே வித்தியாசமா அந்த பாடல் காட்சிகள் அமையும். காளமாடன் பாடல் அந்த நாட்டுப்புற கலைஞர்களை வச்சு ரொம்ப அழகா அந்த ஒரு பாட்டு தான் எனக்கு இருக்கிற மாதிரி தெரியுது. ஒரு ரெண்டு பாட்டு இருக்கும், பாடல் மாதிரியே இல்லாம அவங்க வாழ்க்கையோட இணைந்து போய் அந்த பாடல் இருக்கும். அவ்வளோ அழகா கிராமப்புற இசையோட சேர்ந்து இசையமைச்சு அது ரொம்ப அழகா பண்ணியிருப்பார். இசையமைப்பாளர் நிவாஸ் கே பிரசன்னா என்பவர் இசையமைச்சிருக்காரு. அதே போலத்தான் தயாரிப்பு வந்து 4 பேர் சேர்ந்து தயாரிச்சிருக்கிறாங்க இந்த படத்தை. சமீர் நாயர், தீபக் பா ரஞ்சித், அதிதி ஆனந்த் இவங்கெல்லாம் சேர்ந்து படத்தை தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தோட முக்கிய நடிகர்களாக இருந்தாலும் சரி, மற்ற படங்கள்லாம் கதாநாயகன் கதாநாயகிங்களை தேர்வு பண்ணி பண்ணி போடுவாங்க. கதாநாயகன் கதாநாயகியும் இதையும் தேர்வு பண்ணி தான் போட்டிருக்காங்க. மற்ற நடிகர்கள் எல்லாருமே மாரி செல்வராஜ் படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த கிராம சூழல்ல இருக்கக்கூடியவங்களையே வச்சு அப்படியே நடிக்க வச்சிருவார். கிராமத்தோட இணைந்த நடிப்பார். அது வந்துட்டு நடிப்புன்னே சொல்ல முடியாது. அந்த கிராம மக்களோடு சேர்ந்து கதாநாயகன் கதாநாயகிங்க இருப்பாங்க, அப்படியே வாழ்ந்து காட்டியிருப்பாங்க. அவ்வளோ ஒரு அற்புதமான திரைக்காவியம், திரைப்பாடம். அது ஒவ்வொருவரும் கட்டாயம் குடும்பத்தோட போய் பார்க்க வேண்டிய படம். இந்த இசைக்குழுவினர்கள் மற்றும் மாரி செல்வராஜ் அவருக்கு அவ்வளோ இப்படி ஒரு திறமை அவருக்கு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு தான் வியப்பா இருக்குது. வியந்து வியந்து பார்க்குற மாதிரி. அவர் சொன்னார், ஒவ்வொரு படத்துலையும் சொல்லியிருப்பாரு, பத்திரிகையாளர்கள்லாம் அவரை வந்து நீங்க ஏன் சாதி படமே எடுத்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சொல்லியிருப்பாரு, நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன் சாதியால, அதனால நான் எடுத்து அந்த மாதிரி தான் என்னால் எடுக்க முடியும், என்னுடைய உணர்வுகளை நான் வெளியே கொண்டுகிட்டு வர முடியும், என் ஊர்ல இது நடக்குது, இப்ப சாதி இல்லைன்னு சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்பேன். இருக்கு, இப்பயும் சமூகத்துல சாதி இருக்கு. ஏன் ஒரு கவர்மெண்ட் அலுவலகங்கள்ல கூட ஒருத்தர் ப்ரமோஷன் ஆகணும்னா அவங்க வந்து ஒரு சில இடங்கள்ல சாதியை பார்த்துக்கிட்டு அவங்கள ப்ரமோஷன் ஏதோ ஒரு காரணங்களை சொல்லி தள்ளி போட்டுக்கிட்டே போவாங்க. அந்த மாதிரிலாம் நடக்குது. அரசியல்ல இருக்கு, இன்னும் கிராமங்கள்ல இருக்குது, இன்னும் ஆணவ கொலை திருநெல்வேலியில தானே அந்த கவின்றவர் ஒரு இன்ஜினியரிங் மாணவரை வெட்டி போட்டாங்க. அது இன்னும் நடந்துகிட்டு தானே இருக்கு. அது இருக்கும்போது எப்படி நம்ம சாதி இல்லைன்னு சொல்ல முடியும்? ஒவ்வொரு மனசுலயும் ஒவ்வொருத்தருடைய மனதிலையும் உணர்வுலையும் அது இருந்துகிட்டு தானே இருக்கு. பிஎன் டிவி ஷோ டிபேட்லாம் நடத்திட்டு இருக்காங்க. அதுல எனக்கு இந்த சாதி இப்படி அது காலங்காலமாக நாங்கள் கடைபிடித்து வந்தது அப்படித்தானே சொல்றாங்க. அது இருக்குன்னு சொல்றதுக்கு ஆட்கள் இருக்காங்க இல்லையா? அப்படி இருக்கும்போது அவரை போய் நீங்க இதே மாதிரி படங்கள் எடுக்கிறீங்கன்னு சொல்லிட்டு இப்ப அமீர் பேசியிருப்பாரு, சாமி படம் வருது, பேய் படம் வருது, இல்லாத சாமியை இருக்கிற மாதிரி காட்டினாக்க கை தட்டி நடிக்கிறீங்க, வரவேற்கிறீங்க. இல்லாத பேய் இருக்கிற மாதிரி காட்டினாக்க கைத்தட்டி வரவேற்கிறீங்க, கொண்டுட்டு போய் காசை கொட்டிருக்கிறீங்க. சாதியால பாதிக்கப்பட்டு சாவரம், சுயமரியாதை இழந்து வாழ்றாங்க. அதை அவங்க பிரச்சனைய சொன்னாக்க எதுக்கு பேசுறீங்க பேசுறீங்கன்னு கேட்டா, எதுக்கு இந்த மாதிரி படம் எடுக்கிறீங்கன்னு சொல்லி கேட்கறது முட்டாள்தனம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். நான் வந்து படம் அதிகம் பார்க்க போக மாட்டேன், தியேட்டருக்கு போய் பார்க்க மாட்டேன். அப்படியே பார்த்தாலும் இந்த சமூக மாற்றத்திற்கான படமாக இருந்தால் அது கட்டாயம் காசு கொடுத்து போய் திரையில தான் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு லட்சியத்தையே நான் வச்சிருக்கேன். டிவியில வந்து டவுன்லோட் பண்ணிலாம் பார்க்க மாட்டேன். இந்த மாதிரி சமூக மாற்றத்திற்கான படம் எவ்வளவு செலவானாலும் தேட்டரில் போய் மட்டும்தான் பார்ப்பேன் அப்படின்ற ஒரு லட்சியம். ஏன்னா நம்ம போய் தேட்டரில் பார்த்தா தான் இந்த மாதிரி படங்களை எடுக்கக்கூடிய ப்ரொடியூசர்ஸ், தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் மற்றும் கலைஞர்கள் யாரும் தோல்வி அடையக்கூடாது. வெற்றி பெற்றால்தான் இந்த சமூகத்துக்கான மாற்றமாக இருக்கும் அந்த மாதிரி படங்கள். அதனால எனக்கு நான் என் மூலமா என்னால என்ன செய்ய முடியுமோ அதை போய் நான் வந்து டிவியில நெட்டில் டவுன்லோட் பண்ணி பார்க்காம தேட்டர்ல தான் போய் பார்ப்பேன் என்று அதை என்னுடைய கொள்கையாவே வச்சுக்கிட்டு இருக்கேன். அதை இந்த சமூகத்துக்கான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய படங்களாக கொடுத்தாக்க அதை போய் மக்கள் தேட்டர்ல போய் பார்த்து அதுக்குண்டான ஆதரவு தெரிவிக்கணும்னு இந்த நேரத்துல நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களுடைய கருத்தையும் சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.